ஜெயக்குமார் அவர்களின் மகன் ஜெயவர்தன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜயபிரபாகரன். காளிமுத்து அவர்களின் மகள் கயல்விழி சீமான். வைகோ அவர்களின் மகன் துரை வைகோ. கே என் நேரு அவர்களின் மகன் கே என் அருண் நேரு. ப. சிதம்பரம் அவர்களின் மகன் கார்த்தி சிதம்பரம். சி. வேணுகோபால் அவர்களின் மகன் சி. வி. சண்முகம். ஆற்காடு வீராசாமி அவர்களின் மகன் கலாநிதி வீராசாமி. தங்கபாண்டியன் அவர்களின் மகள் தமிழச்சி தங்கபாண்டியன். தங்கபாண்டியன் அவர்களின் மகன் தங்கம் தென்னரசு. பொன்முடி அவர்களின் மகன் கௌதம் சிகாமணி. முரசொலி மாறன் அவர்களின் மகன் தயாநிதி மாறன். டி ஆர் பாலு அவர்களின் மகன் டி ஆர் பி ராஜா. ஐ. பெரியசாமி அவர்களின் மகன் I. P. Senthilkumar. K. Anbazhagan அவர்களின் பேரன் ஏ. வெற்றியழகன். அன்பில் பி. தர்மலிங்கம் அவர்களின் மகன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அன்பில் பி. தர்மலிங்கம் அவர்களின் மகன் அன்பில் பெரியசாமி. ஆலடி அருணா அவர்களின் மகள் பூங்கோதை ஆலடி அருணா. துரைமுருகன் அவர்களின் மகன் கதிர் ஆனந்த். பி. டி. ராஜன் அவர்களின் மகன் P. T. R. Palanivel Rajan. P. T. R. Palanivel Rajan அவர்களின் மகன் பழனிவேல் தியாகராஜன். ஜி. கே. மூப்பனார் அவர்களின் மகன் ஜி. கே. வாசன். குமரி ஆனந்தன் அவர்களின் மகள் Tamilisai Soundararajan. E. V. K. Sampath அவர்களின் மகன் E. V. K. S. Elangovan. E. V. K. S. Elangovan அவர்களின் மகன் திருமகன் ஈவேரா. ஓ. பன்னீர்செல்வம் அவர்களின் மகன் ரவீந்திரநாத் குமார். ராஜன் செல்லப்பா அவர்களின் மகன் ராஜ் சத்யன். வி. கே. சசிகலா அவர்களின் கணவர் மா. நடராசன். பி. எச். பாண்டியன் அவர்களின் மகன் மனோஜ் பாண்டியன். முத்துலட்சுமி வீரப்பன் அவர்களின் மகள் வித்யாராணி வீரப்பன். மு. கருணாநிதி அவர்களின் மகன் மு. க. அழகிரி. மு. கருணாநிதி அவர்களின் மகன் மு. க. ஸ்டாலின். மு. கருணாநிதி அவர்களின் மகள் கனிமொழி. மு. க. ஸ்டாலின் அவர்களின் மகன் உதயநிதி ஸ்டாலின். வசந்தகுமார் அவர்களின் மகன் விஜய் வசந்த். மோதிலால் நேரு அவர்களின் மனைவி ஸ்வப்னாராணி நேரு.
மோதிலால் நேரு அவர்களின் மகன் ஜவஹர்லால் நேரு. மோதிலால் நேரு அவர்களின் மகள் விஜயலட்சுமி பண்டித் நேரு. ஜவஹர்லால் நேரு அவர்களின் மகள் இந்திரா காந்தி. இந்திரா காந்தி அவர்களின் கணவர் ஃபெரோஸ் கான். இந்திரா காந்தி அவர்களின் மகன் ராஜீவ் காந்தி. இந்திரா காந்தி அவர்களின் மகன் சஞ்சய் காந்தி. ராஜீவ் காந்தி அவர்களின் மகன் ராகுல் காந்தி. ராஜீவ் காந்தி அவர்களின் மகள் பிரியங்கா காந்தி. ராஜீவ் காந்தி அவர்களின் மனைவி சோனியா காந்தி. சஞ்சய் காந்தி அவர்களின் மனைவி மேனகா காந்தி. சஞ்சய் காந்தி அவர்களின் மகன் வருண் காந்தி. ராமதாஸ் அவர்களின் மகன் அன்புமணி ராமதாஸ். டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் மகன் யஷ்வந்த் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பேரன் பிரகாஷ் அம்பேத்கர். எஸ் சிவசுப்பிரமணியன் அவர்களின் மகன் எஸ் எஸ் சிவசங்கர்.